அனைவருக்கும் வணக்கம். ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும், கீரந்தை மு வீரப்பெருமாள் என்பவரை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய அமைப்புகள் போர்க்கொடி தூக்கியிருக்கிறது. இது குறித்து தான் நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கடந்த ஒன்றாம் தேதி நெல்லை சந்திப்பு அருகே தென் தமிழகத்தில் நடைபெறுகின்ற தொடர் சாதிய படுகொலைகளை தடுத்து நிறுத்த கோரியும் ஒரு கண்காணிப்பு குழு அமைக்க கோரியும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய செந்தில் மல்லர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிராக பேசிவிட்டார், குறிப்பிட்ட சாதி தலைவரை பேசிவிட்டார் என்று வலியுறுத்தி பல்வேறு கண்டன குரல்கள் எழுந்தது. நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் கூட ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார், கண்டன அறிக்கை. இது குறித்து அங்கு காவல் துறை வந்து இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தமிழ்மாறன் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் செந்தில் மல்லர் அவர்கள் இதை சட்ட ரீதியாக நான் எதிர்கொள்ள எதிர்கொள்வதற்காக அவர் முன்பிணை கேட்டு நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார். நேற்று அதனுடைய விசாரணை வந்து நேற்று வந்தது. செந்தில் மல்லர் அவருடைய வழக்கறிஞர் இந்த முன்ஜாமீன் விசாரணை வந்து தேதி தள்ளி வைக்குமாறு வந்து கேட்டுக்கொண்டதற்கிணங்க அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து விசாரணைக்கு வருகிறது. இந்த நிலையில் இந்த ஒரு செந்தில் மல்லர் அவர்களை வந்து கைது செய்ய வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்தவர்கள் வந்து ஆர்ப்பாட்டம், போராட்டம், காணொலி வாயிலாக தனது கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த நிலையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய ஒரு எழுபத்தி ஐந்து சதவீதம் பேர் வந்து வன்முறைகளை தூண்டுகின்ற விதமாகத்தான் அவர்கள் பேசுகிறார்கள். இது வந்து சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா என்ற வகையில் தான் அவர்கள் பேசுகிறார்கள். இவர்கள் வந்து ஆட்சி நடத்துவதைப் போல பேசுகிறார்கள். இதை அரசு கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறது என்பது என்று நான் நம்புவோம். பல்வேறு அமைப்புகள், பல்வேறு ஜனநாயக சக்திகள் இந்த பேச்சுக்களை எல்லாம் கவனித்துக் கொண்டிருப்பார்கள் என்று நாம் நம்புவோம். இவர்கள் மீது சட்ட நடைமுறை சட்ட நடவடிக்கைகள் வந்து பாயும் என்பதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்பொழுது இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் என்பது கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று அவரே சொல்லுகிறார். ஐம்பது கோடி ரூபாய் நாங்கள் வைத்திருக்கிறோம், பத்து கோடியே வந்து செலவிட்டால் போதும், நாங்கள் நாங்களே இவர்களை கைது செய்வோம், நாங்களே வந்து இவர்களை ஒடுக்கி விடுவோம் என்று அவர் சொல்றார். அதாவது அந்த ஒடுக்கு ஒடுக்கிறது அதுதான் வந்து முக்கியமான வார்த்தை. ஒடுக்கி விடுவோம் என்றால் பேச எது யாரும் பேசக்கூடாது, எங்களை தாண்டி வந்து யாரும் பேசக்கூடாது, நாங்கள் சொல்லதான் அப்படின்ற மாதிரியான ஒரு அந்த சாதி வெறியினுடைய உச்சம். அப்போ இந்த இந்த கடந்த கால வரலாறுகளை நாம் பார்க்கின்ற போது எப்படி இந்தியா முழுவதுமான ஒரு அந்த பார்ப்பனிய கோட்பாடுகள் மேலோங்கி சாதிய மேலாதிக்கங்கள் எப்படி ஒரு சமுதாயத்தை அடக்குவதற்கு, ஒடுக்குவதற்கு, அவர்களை கீழானவர்களாக ஆக்குவதற்கு எப்படி முனைந்தார்களோ அதே போன்று தமிழகத்திலும் நடந்தது. அதில் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அதேபோல் திருப்பி அடித்து அதை வந்து சமன்படுத்தியவர்களும் தேவேந்திர குல வேளாளர்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அப்போ இது சற்று பின்னோக்கி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், தமிழகத்தில் பாண்டியர்களுடைய ஆட்சி நடைமுறை இருந்தது. அந்த பாண்டியர்களுடைய ஆட்சியை வீழ்த்திவிட்டு தெலுங்கு மன்னர்கள் வந்து இங்கே கோலோச்சுறாங்க. அப்போ தெலுங்கு மன்னர்கள் கோலோச்சும் போது அந்த தெலுங்கு மன்னர்களுக்கு வந்து அடியாட்களாக பாண்டியர்களை வீழ்த்துவதற்கு அவர்களுடைய படைப்பிரிவிலும் பல்வேறு விதமான சூழ்ச்சி முறைகளையும் அவர்களை வீழ்த்தி இவர்கள் என்ன பண்றாங்கன்னா பாளையப்பட்டு முறைகளாக அந்த எழுபத்தி இரண்டு பாளையங்களாக அவர்கள் பிரிக்கிறார்கள். அப்படி பாளையங்களாக பிரிக்கின்ற போது இந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தை சார்ந்த அந்த குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்களுக்கும் பாளையங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் பாண்டியர்களுக்கு எதிராக போர் தொடுத்தவர்கள், பாண்டியர்களை வீழ்த்துவதற்கு துணை போனவர்கள் இவர்கள் தான் என்பது வந்து வரலாற்று ரீதியாக வெட்ட வெளிச்சமாகிறது. இது வந்து மறைப்பதற்கோ அல்லது மறைத்து பேசுவதற்கோ இதில் ஒன்றும் கிடையாது. வரலாறு வரலாறாகத்தான் இருக்கிறது. எப்படி பாளையப்பட்டுகளை பெற்றீர்கள் என்று சொன்னால் எந்த எப்படி சொல்லுவீர்கள்? இதுதான் உண்மை. அப்போ தமிழ்நாட்டில் தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் இங்கே வருவதற்கு யார் துணை போனார்கள்? அப்போ இது இந்த நிலையில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு ஆட்சி முறை நடக்கிறது என்று சொன்னால் அந்த ஆட்சி முறைக்கு வந்து ஒரு தத்துவம் வேண்டும். இதை வந்து உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஒரு ஆட்சி முறை நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு தத்துவம் வேண்டும். அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் ஆட்சி முறைகள் நடக்கும். இப்போ இந்திய அரசை எடுத்துக்கோங்க. இந்திய அரசினுடைய தத்துவம் என்ன? கான்ஸ்டியூஷன், அரசு, இந்திய அரசியலமைப்பு முறை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தான் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த விஜயநகர தெலுங்கு மன்னர்களுடைய ஆட்சி முறை எந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது என்று சொன்னால், இவர்கள் பார்ப்பனியத்தினுடைய கொள்கையை அடிப்படையாக கொண்டது, சனாதனத்தை அடிப்படையாக கொண்டது. அப்போ சனாதனம் என்ன சொல்லுகிறது? நால் வருணத்தை போதிக்கிறது. அப்ப அந்த நால் வருணத்திற்கு வந்து அப்பாற்பட்டவர்கள், இந்த நாலு வருணத்தில் வராதவர்களை வந்து இவர்கள் அந்த தனக்கு கீழானவர்களாகவும் அவர்களை ஒடுக்குவதற்கு பல்வேறு வகையில் வரையறை வந்து செஞ்சிடறாங்க. அப்ப அவர்களை வந்து ஒரு மனிதர்களாகவே பார்ப்பது கிடையாது. அவர்களுக்கு வந்து ஒரு சம நீதி, சம உரிமைகள் கிடையாது. இந்த குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் வந்து ஒரு ஐம்பது வயது அறுபது வயது இருப்பார்கள். ஆனால் இவ இந்த ப இவன் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வயசு தான் இருப்பான். வாடான்னு கூப்பிடுவான், போடான்னு கூப்பிடுவான். அப்ப இதையெல்லாம் எந்த மனநிலையிலிருந்து உருவாகுது என்று சொன்னால் இந்த சனாதன மனநிலையிலிருந்து உருவாகுது. அப்ப ஒரு பொது கடை இருக்கும், டீ கடை இருக்கும். அந்த டீ கடையில இவர்களுக்கு ஒரு சிரட்டையும் அவர்களுக்கு வந்து ஒரு கிளாஸும். அப்போ இப்படியான ஒரு பாகுபாட்டு முறைகள், இந்த பாகுபாட்டு முறைகள் வந்து எங்கிருந்து உருவாகுது, அதனுடைய மூலம் என்ன என்று பார்த்தால் இந்த சனாதன விஷயங்கள். அப்ப இந்த சனாதனத்தை அமல்படுத்தியவர்கள் இந்த குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள். அதனால்தான் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கும் இவர்களுக்குமான ஒரு வரலாற்று மோதல் உருவாகிறது. எப்படி உருவாகிறது? அவர்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளருக்கும் மறவர்களுக்கும் என்ன பிணக்கு இருக்கிறது? ஒரு பிணக்கும் இல்லை. ஆனால் இந்த சனாதனத்தை அமல்படுத்துவதற்கு இந்த மறவர்கள் வந்து முயன்றார்கள். அதுதான் இன்றளவும் நடந்து கொண்டிருக்கு. இன்றளவும் அங்கிங்கும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த சாதிய பிரச்சனைகள் வந்து தலைதூக்கி இருக்கிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு சொந்தமான நிலங்கள் எல்லாம் பறிமுதல் செய்வது, பிடுங்குவது, அவர்களை வந்து எப்படியெல்லாம் ஒடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் ஒடுக்குவது, பல்வேறு வகையில் வந்து இவர்களுக்கு தொல்லைகள் கொடுத்து வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த நிலைகளை வந்து எதிர் நிலைகளில் நின்று தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தகர்த்தெறிந்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஒரு வினைனா ஒரு எதிர்வினை, ஒரு வினைனா ஒரு எதிர்வினை. அப்போ இந்த சனாதனத்திற்கு வந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் எந்த வகையிலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது அப்படி வந்து இவர்களை அடிமைப்படுத்த முற்படுகின்ற போது அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள், எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறார்கள். பல இடங்களில் மைனாரிட்டியாக இருக்கின்ற இடத்தில் சமரசமாகி அல்லது வந்து அவர்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் நடந்திருக்கிறார்கள். அது எந்த வித மாற்று கருத்து. குறிப்பாக இந்த முதுகுளத்தூர் கலவரம் என்று ஒரு புத்தகம் வந்து இருக்கிறது. அந்த புத்தகத்தை எழுதியவர் வந்து காரநாட்டு மறவர் என்று ஒருவர், தினகரன் அவர் அவர் பெயர். அப்போ அந்த புத்தகத்தில் வந்து அந்த பல்வேறு விஷயங்களை வந்து அவர் பதிவு செய்கிறார். அந்த புத்தகத்தை படித்தாலே வந்து தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகள் வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிடும். அந்த அளவுக்கு வந்து அவர்களுடைய செய்திகளை வந்து அவர் சொல்றார். அதாவது ஒரு ஒன்பது பள்ளர்களை காளி கோயிலுக்கு பலி கொடுப்பதற்காக இந்த மறவர்கள் வந்து தூக்கிட்டு போறாங்க. அப்போ தூக்கிட்டு போகும்போது அந்த இந்த விஷயங்கள் வந்து அந்த சுற்று வட்டார மக்களுக்கு வந்து தேவேந்திர குல வேளாண் சமுதாய மக்களுக்கு வந்து போகுது. அப்படி போகின்ற போது ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனையும் கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க என்று அவர்கள் சொல்லி ஊர்க்கூட்டம் போட்டு இந்த குறிப்பிட்ட சாதியை வந்து நாம் அடிக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது என்று சொல்லி இவர்களை திருப்பி தாக்குவதற்கு அவர்கள் தீர்மானம் ஏற்றுகிறார்கள். அப்படி தீர்மானம் ஏற்றது வந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து இந்த ஒன்பது பள்ளர்கள் வந்து அவங்க விட்டுறாங்க. விட்டுட்டு வந்து அப்படி அப்படி போகுது அந்த விஷயம். அப்போ இப்படி பல்வேறு ஒடுக்குமுறைகள் வந்து இவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த ஒடுக்குமுறைகள் செய்ததை கூட மறந்துவிட்டு மீண்டும் மீண்டும் இன்றைக்கு வந்து பல்வேறு படுகொலைகளை வந்து அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு வந்து இந்த சாதிய வெறி, சாதியத்திற்கு வெறிக்கு வந்து பின்புலமாக இருப்பது இந்த சனாதன அமைப்பு முறைகள், இந்த பார்ப்பனிய கட்டமைப்புகள். அப்போ இந்த கட்டமைப்புகளை தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்ற இந்த அமைப்புகள் வந்து இன்றைக்கு பகிரங்கமாக சவால் விடுகிறது. ஐம்பது கோடி ரூபாய் நாங்கள் வைத்திருக்கிறோம், பத்து கோடியை நாங்கள் செலவழித்தால் போதும், இவர்களை ஒடுக்கி விடுவோம் என்று அவர்கள் பகிரங்கமாக மிரட்டல் விடுகிறார்கள். இது வந்து சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டப்படி இந்த ஆட்சி நடக்கிறது, ஜனநாயக ஆட்சி நடக்கிறது என்று கூட தெரியாமல் அவர்கள் இன்னும் பழைய பாளையப்பட்டு முறைகள் நாம் இருக்கிறோம் என்று அவர்கள் வந்து அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இப்போ தேவேந்திர குல வேளாளருக்கு எதிராகவோ அல்லது மற்ற சாதிகளுக்கு எதிராகவோ நீங்கள் படுகொலைகளையோ அல்லது வந்து ஒடுக்குமுறைகளையோ ஏவுகின்ற போது உங்களுக்கு பாளையப்பட்டுகள் பரிசு கிடைக்காது, பாளையங்கோட்டை சிறைதான் பரிசாக கிடைக்கும் என்று நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது, அவர்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே இது இந்த இது போன்ற நிகழ்வுகளை வந்து சமூக நீதி அரசு என்பது வந்து வேடிக்கை பார்க்கக்கூடாது. அந்த அவர்களுடைய பின்புலமாக இருக்க இருக்கக்கூடியது வந்து பணம்தான். அந்த பணத்தை வந்து வைத்துக்கொண்டு அவர்கள் கூலிப்படைகளை உருவாக்குகிறார்கள். இன்று வந்து தமிழகத்தில் தெரியும், தென் தமிழகத்தில் குறிப்பாக பல்வேறு படுகொலைகள், உப்புச்சப்பில்லாத விஷயங்களுக்கெல்லாம் படுகொலை. அப்படி வந்து அவர்கள் என்ன சாதித்து விடப் போகிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அப்படி ஒரு ஒரு அடக்குமுறைகளை ஏவி தன்னை வந்து ஒரு ஒரு அடக்குமுறைவாதிகளாக காட்டிக்கொண்டு, தன்னை ஒரு பயங்கரவாதிகளாக காட்டிக்கொண்டு இவர்கள் வந்து ஒரு அரசியல் செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அது வந்து சரியான ஒரு முறை அல்ல. இது வந்து இன்றைக்கு ஏற்படக்கூடிய அரசியல் மாற்றங்களை வந்து அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உலகளவில் அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதை வந்து இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் போன்ற அமைப்புகள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை நீங்கள் வளர்த்துக் கொள்வதற்கு, மேம்படுத்திக் கொள்வதற்கு ஒரு அமைப்பை ஆரம்பிங்கள். அந்த அமைப்பு வந்து உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் உழைத்து பிழைக்கிறார்கள். எத்தனையோ குடும்பங்கள் வந்து இன்றைக்கு சாப்பாட்டிற்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறது. ஊரு விட்டு ஊரு போய் பிழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கல்வி இன்றைக்கு அவர்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது. அதற்கெல்லாம் நீங்கள் உதவி செய்தால், இந்த ஐம்பது கோடி உதவி செய்தால் நன்றாக இருக்கும் இல்லையா? எப்படி ஒரு சமுதாயத்தை நாம் தோற்றுவிக்கலாம்? ஆனால் ஒரு சமுதாயத்தை ஒடுக்குவதற்கு நீங்கள் இத்தனை கோடி ரூபாயை செலவழிப்பேன் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? எந்த விதத்தில் சரி? அது உங்களை நீங்களே பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு நடுத்தெருவில் இருக்கிறது. வட்டிக்கு வாங்கி வட்டி கட்ட முடியாமல் இன்றைக்கு ஒரு குடும்பமெல்லாம் மாவட்ட ஆட்சியர்கள் தீக்குளித்து இறந்தார்கள் இல்லையா? வட்டி கந்து வட்டிக்கு வாங்கி. நீங்கள் அல்லவா அங்கே போய் நின்று அவர்களை வந்து சரிப்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் ஒரு சமுதாயத்தை ஒடுக்குவதற்கு உங்களுக்கு பத்து கோடி ரூபாய் நான் செலவழிப்பேன்னு சொல்வதற்கு எங்கிருந்து மனம் வருகிறது உங்களுக்கு? இதை அரசும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த அமைப்பை வந்து தடை செய்ய வேண்டும். அது போன்ற அமைப்புகள் இது ஒடுக்கப்படுகிறவர்கள், நான் ஏற்கனவே சொல்வதைப் போல ஒடுக்கப்படுகிறவர்கள் ஒரு சாதிய ரீதியாக அணிதிரளுவதற்கு வந்து அது சரி.
ஆனால் ஒடுக்குகிறவர்கள் நீ எதுக்கு சாதி ரீதியாக அணி திரண்டு என்ன சாதிக்க போற? ஒருத்தனை ஒடுக்கிறதுக்கு, ஒரு சமுதாயத்தை ஒடுக்கிறதுக்கு சாதி ரீதியாக வந்து நீ அணி திரள்ற அப்படின்னா இதை வந்து அரசு வந்து அனுமதிக்கக்கூடாது. அந்த சங்கத்தை தடை செய்ய வேண்டும். அது சங்கத்தை பயங்கரவாத சங்கமாக அறிவித்து, தீவிரவாத சங்கமாக அறிவித்து இந்த அமைப்பை தடை செய்ய வேண்டும். ஐம்பது கோடி ரூபாயை பறிமுதல் செய்ய வேண்டும். மற்ற இவர்களால் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு, இறந்த அந்த குடும்பங்களுக்கு கண்டறிந்து அந்த குடும்பங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும். இதை வந்து அரசு புரிந்து கொண்டு இந்த போன்ற நடைமுறைகளை வந்து பின்பற்ற வேண்டும். ஆப்பநாடு மறவர் சங்கம் தடை செய்யப்பட வேண்டும். ஆப்பநாடு மறவர் சங்கம் வைத்துள்ள அந்த ஐம்பது கோடி ரூபாய் அரசால் பறிமுதல் செய்யப்பட்டு ஆப்பநாடு மறவர் சங்கத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என்பதுதான் நாம் இப்போது சொல்ல வேண்டிய செய்தி.